ஏ.ஆர்.ரகுமான் தனக்கு தந்தை போன்றவர் என்று அவரது இசைக்குழு உறுப்பினர் mohinidey வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஏ.ஆர்.ரஹ்மானும் அவரது மனைவி sairabanuவும் பிரிந்து வாழவிருப்பதாக கடந்த வாரம் அறிவித்த நிலையில் சில மணி நேரங்களிலேயே அவரது இசைக்குழுவின் கிட்டார் கலைஞர் மோகினி டேவும் தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்ய உள்ளதாக அறிவித்தார். இதனை பலரும் தவறாக விமர்சித்ததை தொடர்ந்து ரஹ்மானின் மனைவி சாய்ரா விவாகரத்திற்கான காரணம் தான் உடல்நலம் சரியில்லாமல் மும்பையில் இருப்பதுதான் என்றும் ரஹ்மான் மீது அவதூறு பரப்பாதீர்கள், அவர் உலகில் சிறந்த ஆண் என்றும் தெரிவித்திருந்தார். ரஹ்மானும் தன்னுடைய விவாகரத்து குறித்து பரப்பப்பட்டுள்ள அவதூறு செய்திகளை 24 மணி நேரத்திற்குள் யூடியூப் மற்றும் செய்தி நிறுவனங்கள் நீக்காவிட்டால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நோட்டீஸ் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து ரஹ்மான் குறித்த வீடியோ ஒன்றை mohinidey வெளியிட்டுள்ளார். அதில், என் வாழ்க்கையில் தந்தை போன்றவர்கள் மற்றும் முன்மாதிரியான நபர்கள் சிலர் இருக்கின்றார்கள். அவர்களில் ரஹ்மானும் ஒருவர். அவரை நான் மிகவும் மதிக்கின்றேன். என் தந்தை போன்றவர் அவர். எனது தந்தையை விட சில வயதுகள் மட்டுமே குறைவானவர் ரஹ்மான். அவரின் மகளுக்கு சரியாக என் வயதுதான் இருக்கும். அவரது இசைக்குழுவில் 8 ஆண்டுகளாக கிட்டார் கலைஞராக உள்ளேன். 5 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில்தான் அவரை சந்தித்தேன். தயவு செய்து எங்களின் தனியுரிமையை மதிக்கவும். மிகவும் கடுமையான சூழலை வலிகளோடு கடந்து கொண்டிருக்கின்றோம் என்றார். மேலும் இன்ஸ்டாகிராமில் வெளியிட்ட பதிவில், என் மீதும் ரஹ்மான் மீதும் பரப்பப்பட்டுள்ள தகவல்கள் ஆதாரமற்றவை. இதுபோன்ற உணர்ச்சிகரமான விஷயங்களில் மரியாதையும் அனுதாபமும் இன்றி செயல்படுவது வருத்தமாக உள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார்.